Hi students, good morning. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோர் எக்ஸாமுடைய நோட்டிஃபிகேஷன் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ இன்னும் பதினஞ்சு நாள் தான் இருக்குது. இன்னைக்கு பதினஞ்சு நாள், இன்னும் ஒரு பதிமூணு நாள் தான் இருக்குது. ஸோ இன்னும் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணாமல் இருக்கிறீங்களோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் போய் என்ன பண்ணிடுங்க, அப்ளை பண்ணிட்டு போயிருங்க. ஓகேங்களா? ஸோ எடுத்துகிட்டு போயிடலாம், அப்ளை பண்ணிட்டு வந்துருங்க. லாஸ்ட் மினிட்ல போயிட்டு குழப்பம் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஓகேங்களா? சரி, ரைட், ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் படிச்சுட்டு இருப்பீங்க. ஓகேவா? ரொம்ப தீவிரமாக படிச்சுட்டு இருப்பீங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ட்ரிக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி படிங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி படிங்க, நீங்கள் படிக்கிற ஸ்டைலில் படிங்க. நான் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து இன்னும் ஸ்கோர் உங்களை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக வந்து நம்ம இப்போ நம்ம சொல்கிறோம். ஸோ இன்னையிலேருந்து இன்னையிலேருந்து நீங்கள் கவுண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நூற்றி பதினஞ்சு நாள் தான் உங்களுக்கு டோட்டலாக இருக்குது. ஓகேவா? எக்ஸாமுக்கு. ஸோ அதனால என்ன பண்ணுங்க, நல்லா ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஒரே சின்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்றேன். நம்மளுடைய group four books line by line group four syllabus பக்காவாக ரெடி பண்ண புக்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. ஓகேவா? நம்ம இன்ஸ்டியூட்ல கொடுக்குறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரோட கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இதனால ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். இன்னைக்கு நாளைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட்ல நம்ம கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு வேணுங்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலாம், எங்கள் நம்பருக்கு கனெக்ட் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா Tamil test page and G S test page வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் வந்து என்ன என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். எங்களுடைய மொபைல் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பிடிஎஃப் வந்து சாம்பிள் பேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுதான் ஸ்டூடெண்ட்ஸ் நம்மளுடைய ஆஃபர் ஃபீஸ் பாருங்க கொடுத்துருக்குறோம். நாலு புக்ஸ் வரும். Tamil old book, Tamil new book, general studies ரெண்டு புக்கு. ஸோ டோட்டலாக ஆல் சப்ஜெக்ட் புக்ஸ் இது. ஓகேங்களா? நாலு புக்ஸ் உங்களுக்கு டூ தௌசண்ட் ஆஃபரில் இன்னைக்கு நாளைக்கு கொடுக்குறேன். நீங்கள் வேணா என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒரே நாளில் புக்கு உங்கள் வீட்டுக்கு வந்துடும். பாருங்க, இந்த நம்பர் தான் எங்களுடைய நம்பர். இந்த நம்பரில் மட்டும் எங்களை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், புக்ஸ் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டெஸ்ட் பேஜில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸு, இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நீங்கள் படிக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் டெய்லி என்ன பண்ணுறணும், தமிழுக்கும் நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். ஓகேங்களா? ஸோ தமிழையும் படிக்கணும். அதே மாதிரி என்ன பண்ணணும், ஜிஎஸும் படிக்கணும். அதே சமயத்தில் என்ன பண்ணணும், மேக்ஸும் என்ன பண்ணுறணும் பார்த்துடணும். டெய்லி இந்த மூணு வேலையும் நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், பண்ணி ஆகணும். இந்த மூணு வேலையும் நீங்கள் டெய்லியும் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து சிலபஸ் எல்லாத்தையும் என்ன பண்ண முடியும், சரியான நேரத்தில் முடிக்க முடியும். ஓகேங்களா? ஒரு சப்ஜெக்ட் எடுத்துட்டு தமிழ் எடுத்துட்டு தமிழையே ஃபுல்லாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு ஏப்ரலில் போய் ஜிஎஸ் எடுக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? எடுத்தீங்கன்னா half day Tamil, half day G S, ஒரு ஒரு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ். அப்படி வந்து நீங்கள் வந்து எடுத்து படிக்கணும். அப்படி படித்தா மட்டும் தான் நம்மளால என்ன பண்ண முடியும், சைன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டீங்கன்னா மார்னிங் டைம் என்ன பண்ணலாம், தமிழை படிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் டு ஈவினிங் என்ன பண்ணலாம், ஆஃப்டர்நூன் டு ஈவினிங் வரலும் நீங்கள் என்ன பண்ணலாம், ஜிஎஸ் பண்ணலாம். நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் என்ன பண்ணலாம், மேக்ஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி படிச்சீங்கன்னா என்ன பண்ணலாம், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நீங்கள் என்ன பண்ணலாம், சிலபஸை முடிச்சிடலாம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அப்படி படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் நீங்கள் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா நைன்த்து அண்டு டென்த்து, ஓகேங்களா? நைன்த்து டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்ஸ் என்ன பண்ணிருக்கணும், நல்லா தரவா அதில் எதை கேட்டாலும் சொல்லுவேன், அதில் எதை கேட்டாலும் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி ஸோ உங்கள் மைண்டில் எப்போ ஃபிக்ஸ் ஆகுதோ அது வரலும் என்ன பண்ணிடணும்னா படிக்கணும். ஓகேங்களா? ஸோ நைன்த்து டென்த்து நல்லா என்ன பண்ணிடணும், தரவு பண்ணிடணும். புரியுதுங்களா? இதுதான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நைன்த்து டென்த்தை நல்லா தரவு பண்ணிடுங்க. Tamil new book and Tamil old book, புரியுதுங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நியூ புக்கும் படிச்சிடணும், தமிழ் ஓல்டு புக்கும் என்ன பண்ணிடணும், ஃபர்ஸ்ட் நீங்கள் தரவு பண்ணிடணும். ஓகேங்களா? அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்க்கு வந்தீங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கு, புரியுதுங்களா? டென்த்து புக்கில் வரக்கூடியது எல்லாத்தையுமே என்ன பண்ணிடணும், நீங்கள் ஒன்று விடாமல் படிச்சிடணும். ஓகேவா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா குடிமியல் பகுதியாக இருந்தாலும் சரி, வரலாறு பகுதியாக இருந்தாலும் சரி, ஜாகிரபி பகுதியாக இருந்தாலும் சரி, எக்கனாமிக்ஸ் பகுதியாக இருந்தாலும் சரி. ஓகேங்களா? இந்த நான் இந்த டென்த் ஸ்டாண்டர்ட்ல வரக்கூடியது இது எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணிடணும், தரவா படிச்சிடணும். அதே மாதிரி சயின்ஸ் படிக்கணும்னு முடிவு பண்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட்ல வரக்கூடிய சயின்ஸ் என்ன பண்ணிடுங்க, ஃபுல்லா படிச்சிருங்க. ஓகேங்களா? டென்த் ஸ்டாண்டர்ட்ல வர சயின்ஸை மட்டுமே படிங்க. ஓகேவா? ஸோ இது எல்லாமே தரவாயிடணும். தமிழ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நைன்த் ஸ்டாண்டர்டும் டென்த் ஸ்டாண்டர்டும் ஃபுல் தரவு அடிச்சிடணும். ஓகேங்களா? ஸோ அது நியூ புக்கு ஓல்டு புக் ரெண்டுமே நான் சொல்றேன். ஓகேவா? அது அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட்ல வரக்கூடிய சோசியல் சயின்ஸ் புக்கு, புரியுதுங்களா? டென்த் ஸ்டாண்டர்ட் சயின்ஸ்ல வரக்கூடிய சோசியல் சயின்ஸ் புக்கு அந்த சயின்ஸ் புக்கு, புரியுதுங்களா? இது ரெண்டையும் என்ன பண்ணிடுங்க, ஃபுல்லா தரவு பண்ணிடுங்க இதை. ஓகேவா? ஜிஎஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிக நேரம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டென்த் ஸ்டாண்டர்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஓகேங்களா? இதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தீங்கன்னாவே நீங்க மோஸ்ட் ஆஃப் ஜிஎஸ் கொஸ்டின்ஸ் என்ன பண்ணிடலாம், அட்டன் பண்ணிடலாம். அதே மாதிரி தமிழ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க மோஸ்ட் ஆஃப் கொஸ்டின்ஸ் என்ன பண்ணிடலாம், அட்டன் பண்ணிடலாம். புரியுதுங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இதுக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து தரோவா படிக்கணும். ஏன்னா எடுக்கிற கேள்வி எல்லாம் மேக்ஸிமம் இங்கிருந்து தான் எடுப்பாங்க. புரியுதுங்களா? அப்புறமேட்டுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா சிக்ஸ் டு எயிட் அதுக்கப்புறமேட்டுக்கு போங்க தமிழ்ல. ஓகேங்களா? தமிழ்ல அதுக்கடுத்து என்ன பண்ணிடுங்க, சிக்ஸ் டு எயிட்டு ஃபுல்லா படிச்சிருங்க, தரவு பண்ணிருங்க. ஓகேங்களா? So six to tenth standard வரலும் என்ன பண்ணணும், நீங்க ஃபுல் தரவா இருக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா old book and new book ரெண்டுமே இருக்கணும். சிக்ஸ் டு டென்த்து ஃபுல் தரவு அடிச்சிடணும். புரியுதுங்களா? அதை நல்லா தெளிவா இருங்க. ஓகே, இது தெளிவா இருந்தீங்கன்னா கண்டிப்பா நைன்டி கொஸ்டின்ஸ் உங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. தமிழ்ல நைன்டி கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு டென்த் ஸ்டாண்டர்ட் வரல நியூ புக்கும் ஓல்டு புக்கும் நான் தரவு சார், எதை கேட்டாலும் சொல்லுவேன் சார், என்னை மீறி எந்த இதுவுமே தப்பாகாது அப்படின்னு யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்க நைன்டி பிளஸ் கன்ஃபார்ம், எந்த மாற்றமுமே கிடையாது. ஓகேங்களா? எந்த மாற்றமுமே கிடையாது. ஓகேவா? இந்த அளவுக்கு தயார் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த டென்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு நைன்த் ஸ்டாண்டர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிக்ஸ் டு நைன்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய சிலபஸ் லெசன்ஸ்லாம் நீங்க என்ன பண்ணுவீங்க, இதெல்லாம் படிச்சிருங்க. ஓகேங்களா? ஜிஎஸ்ல சிக்ஸ் டு நைன்த் ஸ்டாண்டர்ட் இருக்கக்கூடிய ஜிஎஸ் லெசன்ஸ்லாம் நீங்க படிச்சிருங்க. ஓகேங்களா?
இதெல்லாம் தரவு பண்ணிட்டு இதோ சிக்ஸ் டு டென்த்து நான் தரவு சார், ஜிஎஸும் சிக்ஸ் டு டென்த்து தரவு சார் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க டெய்லி மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு டாபிக் பர்சன்டேஜ் அப்படின்னா அது ஒரு நாளைக்கு பார்த்துக்கோங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பாருங்க, அல்லது உங்களுக்கு நல்லா புரியுற வரலும் பாருங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னா அது ஒரு நாலு நாளைக்கு பாருங்க. அதுக்கடுத்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னா அது ஒரு நாலு நாளைக்கு பாருங்க. இது டெய்லி ஒரு ஒரு மணி நேரம் பார்த்துட்டே வந்தீங்கன்னா இதெல்லாம் முடியக்குள்ள தானா மேக்ஸ் என்ன ஆயிரும், முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு நீங்க டைம் தனியா ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. டெய்லி ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம். ஓகேங்களா? நீங்க வீக் ஸ்டூடெண்ட் இருந்தா ஒரு ரெண்டு மணி நேரம் பாருங்க. நல்லா எனக்கு மேக்ஸ் வரும் சார்னா ஒரு மணி நேரம் பார்த்துக்குவாங்க. புரியுதுங்களா? ஜாலியா மேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சிடும். ஓகேவா? அதிக டைம் வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கும் ஜிஎஸ்க்கும் என்ன பண்ணுங்க, ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அப்ப ஒன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா நான் சிக்ஸ் டு டென்த்து நல்லா முடிச்சிட்டேன் சார். ஓகேங்களா? அதே மாதிரி ஜிஎஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் டு டென்த்து எல்லாம் டென்த் நல்லா தரவு பண்ணிட்டேன் சார். சிக்ஸ் டு நைன்த் வரலும் சிலபஸ்ல இருக்கிறதெல்லாம் முடிச்சிட்டேன் சார். மேக்ஸும் வந்து பாத்தீங்கன்னா டெய்லியும் ஒன் ஹவர் நான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறேன். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இது கூட நான் முடிச்சிருவேன் அப்படிங்கிறவங்க அதுக்கப்புறமேட்டு தான் நீங்க என்ன பண்ணணும், லெவன்த்து டுவெல்த்து. புரியுதுங்களா? லெவன்த்து டுவெல்த்து நியூ புக் மட்டும். புரியுதுங்களா? லெவன்த்து டுவெல்த்து நியூ புக் மட்டும் பாருங்க. அதுவும் சிலபஸ் ஓரியன்ட் பார்த்தாவே போதும். ஓகேங்களா? அதே மாதிரி லெவன்த்து டுவெல்த்து ஓல்டு புக்கு எல்லாம் தேவையானா தேவையில்லை. புரியுதுங்களா? ஓல்டு புக்கில் நீங்கள் லெவன்த்து டுவெல்த் என்ன பண்ண தேவையில்ல, படிக்க தேவையில்ல. ஒரு லெவன்த்து டுவெல்த்து படிக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா சிலபஸ்ல இருக்கிற லெசன்ஸ் நியூ புக்கில் மட்டும் படிச்சுக்கோங்க போதும். ஓகேங்களா? ஸோ என்னை பொறுத்தவரை சிக்ஸ் டு டென்த் நல்லா தரவா இருந்தீங்கன்னாவே எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு வந்துடலாம். இருந்தாலும் ஒரு மூணு நாலு கொஸ்டின் நான் விடாம அடிக்கணும், நைன்டி ஃபைவ்க்கு மேலே வேணும். ஓகேங்களா? எனக்கு நைன்டி ஓகே சார் போதும் அப்படின்னா நீங்க six to tenth new book old book தரவா இருந்தா போதும். எனக்கு உள்ள சார் நைன்டி ஃபைவ் பிளஸ் எனக்கு வேணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா என்ன பண்ணிடணும், லெவன்த் டுவெல்த்து நியூ புக் மட்டும் படிங்க. ஓல்டு புக் நீங்க என்ன பண்ண தேவையில்ல, படிக்க தேவையில்ல. ஓகேங்களா? அதுக்கடுத்து என்ன பண்ணணும், ஜிஎஸ்ல வந்து பாத்தீங்கன்னா லெவன்த் டுவெல்த் நீங்க படிக்கணும். ஓகேங்களா? லெவன்த் டுவெல்த் என்ன பண்ணணும், ஜிஎஸ்ல படிக்கணும் அப்படின்னா என்ன படிக்கணும் அப்படின்னா நீங்க வந்து பாலிட்டிக்கு கண்டிப்பா லெவன்த் டுவெல்த் படிக்கிற மாதிரி வரும். புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா யூனிட் எயிட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா லெவன்த் டுவெல்த் படிக்கிற மாதிரி வரும். அதே மாதிரி ஹிஸ்ட்ரி. ஓகேங்களா? ஹிஸ்ட்ரிக்கு என்ன பண்ற மாதிரி வரும், லெவன்த் டுவெல்த் படிக்கிற மாதிரி வரும். அதே மாதிரி ஐஎன்எம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா லெவன்த் டுவெல்த் நீங்க படிக்கிற மாதிரி இந்த நாலு சப்ஜெக்ட் தான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா லெவன்த் டுவெல்த் நீங்க படிக்கிற மாதிரி வரும். சிலபஸ் லெசன்ஸ் மட்டும் நீங்க என்ன பண்ணா படிச்சா போதும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க சயின்ஸுக்கு நீங்க லெவன்த் டுவெல்த் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸுக்கு லெவன்த் டுவெல்த் படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஜியாகிரபிக்கு வந்து பாத்தீங்கன்னா லெவன்த் டுவெல்த்து படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எக்கனாமிக்ஸுக்கு படிக்கணுங்க. ஓகேங்களா? லெவன்த்து டுவெல்த் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் படிக்கிற மாதிரி இந்த அஞ்சு சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மூணு சப்ஜெக்ட் நீங்கள் என்ன பண்ண தேவையில்ல, எக்கனாமிக்ஸை படிக்க தேவையில்ல. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் டெய்லியும் எடுங்க. சும்மா ஒரு நாலஞ்சு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்க, டெய்லி எடுத்து எடுத்து எழுதிட்டே வந்துருங்க. ஓகேங்களா? அதை மட்டும் லாஸ்ட் மினிட்ல இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாருங்க. எக்கனா இது கரண்ட் அஃபேர்ஸ்ல என்ன கேட்கறாங்க, புரியுதுங்களா? என்ன கேட்கறாங்க? ஓகே, விருது வாங்கினதை பத்தி கேட்கறாங்க. ஓகேவா? நம்மளுடைய என்னது பொருளாதாரம் எந்த ரேட்டுக்கு உயர்ந்திருக்குது, என்ன பர்சன்டேஜ் உயர்ந்திருக்குதுன்னு ஒரு கேள்வி ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி திட்டங்கள் பற்றி கேட்குறாங்க. அந்த திட்டத்தில் எந்த வருஷத்துல இந்த திட்டம் போட்டாங்க, அந்த இயர் கன்ஃபார்மாக ஒன்று கேட்குறாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த மாதிரி இதை மட்டும் டெய்லி ஒரு நாலு கரண்ட் அஃபேர்ஸ், ஒரு அஞ்சு கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் என்ன பண்ணிடுங்க, ஏதாவது ஒரு வெப்சைட்டை ஃபாலோ பண்ணி அதுல இருந்து நீங்க ஒரு நாலஞ்சு கொஸ்டின் எடுங்க. அங்கே வளவலன்னு கொடுத்துருப்போம், அதெல்லாம் படிச்சுட்டு இருந்தோம்னா நம்ம என்ன வருது, படிக்க முடியாது. புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்க என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். ஸோ லெவன்த்து டுவெல்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நீங்க என்ன பண்ணுங்க, படிக்க படிங்க. ஓகேவா? நீங்க ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து டென்த்து டென்த்து ஜிஎஸ்ல வந்து டென்த்து, அதுக்கப்புறம் சிக்ஸ் டு நைன்த் வரல இருக்கிறத கவர் பண்ணணும். அதுக்கப்புறமேட்டுக்கு எக்ஸ்ட்ரா வந்து லெவன்த்து டுவெல்த்துக்கு போகணும். புரியுதுங்களா? இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிக்கணுமே ஒழிய, நீங்கள் பாட்டில் எடுத்துட்டு லெவன்த்து புக்கும் டுவெல்த் புக்கும் ஃபர்ஸ்ட் எடுத்துன்னு உட்காந்துட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. ஓகேவா? அப்படிலாம் நம்ம படிச்சுப்பா என்ன பண்ண முடியாது, சிலபஸும் கவர் பண்ண முடியாது, படிச்சதையும் மைண்ட்ல வச்சுக்கும் போது ஒன்றுமே பண்ண முடியாது. புரியுதுங்களா? ஸோ அதனால அந்த மாதிரி படி படிக்கணும். புரியுதுங்களா? ஸோ அதனால இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி என்ன பண்ணுங்க, நீங்க படிங்க. சிக்ஸ் டு டென்த் ஸ்டாண்டர்டுக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அது தமிழா இருந்தாலும் சரி, ஜிஎஸ்ஆ இருந்தாலும் சரி, six to tenth standard very very important. ஓகேங்களா? தேவைப்படக்கூடிய லெசன்ஸ் மட்டும் லெவன்த் டுவெல்த்தில் போய் நான் சொன்ன மாதிரி நீங்க என்ன பண்ணுங்க, படிங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரெப்ளை பண்றேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.